ஒரு G W O P வழக்கில் மனைவிக்கு குழந்தையை கணவருக்கு காண்பிக்க சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. மனைவி குழந்தையை காண்பிக்க மறுக்கிறாங்க. இந்த மாதிரி சமயத்தில் கணவர் வந்து என்ன செய்வது? போலீஸ் ஸ்டேஷனை அணுகி அவங்கக்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா? ஒரு G W O P வழக்கில் ஒரு டிகிரி பாஸ் பண்ணி அந்த டிகிரியை மனைவி ஃபாலோ பண்ணலை அப்படின்னு சொன்னால் நம்ம போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் பலன் ஒன்றும் இருக்காது. ஏன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு டைரெக்டாக எந்த ஆர்டரும் வந்திருக்காது. நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு இபி மனு தாக்கல் செய்யணும். அந்த டிகிரியை வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ணணும். அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு இபி மனு தாக்கல் செய்யணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுனால எந்த ஒரு பலனும் நமக்கு இருக்காது. குழந்தையை காண்பிக்க மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் ஒரு எக்ஸிக்யூஷன் பெட்டிஷன் தாக்கல் செய்து அதன் த்ரூவாக அவங்க போலீஸ்க்கு டைரக்ஷன் கொடுத்து போலீஸ் உதவியோடு அந்த குழந்தையை கொண்டு வந்து அப்பா கிட்ட காண்பிக்க சொல்லி உத்தரவு கொடுக்க சொல்லி நம்ம வந்து ஒரு எக்ஸிக்யூஷன் பெட்டிஷன் தாக்கல் செய்ய வேண்டும். இதுதான் கரெக்டான ப்ரொசீஜர். அதை விட்டுட்டு நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் போய் குழந்தையை காண்பீங்க அப்படின்னு சொன்னால் போலீஸ் ஸ்டேஷனால் எந்த உதவியும் செய்ய முடியாது. ஏன்னா அவங்களுக்கு டைரெக்டாக கோர்ட்லேருந்து எந்த ஆர்டரும் வரல. ஆர்டர் வந்து ஜிடபிள்யூஓபியில் டிகிரி வந்து காண்பிக்க சொல்லி மனைவிக்கு தான் சொல்லியிருக்காங்க. காண்பிக்க மறுக்கிறதுனால நம்ம எக்ஸிக்யூஷன் பெட்டிஷன் மனு தாக்கல் செஞ்சு அதன் மூலம் தான் நம்ம வந்து குழந்தையை பார்க்க முடியும்.